ஈரான் மீது இஸ்ரேல் இன்று அதிகாலை ஒரு பாரிய வான் தாக்குதலை தொடங்கியுள்ளதாக அறிவித்துள்ளது. இது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பெரும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. ரைசிங் லயன் என குறியீட்டு பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த இராணுவ நடவடிக்கை ஈரானிய அணுசக்தி தளங்கள், இராணுவ நிலைகள் மற்றும் முக்கிய இராணுவ தளபதிகளின் இல்லங்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. தலைநகர் தெஹ்ரான் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் தொடர்ச்சியான வெடிப்புச் சத்தங்கள் கேட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சில குடியிருப்புப் பகுதிகளும் இந்த தாக்குதல்களில் சேதமடைந்ததாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் உயர் எச்சரிக்கை நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக ஈரான் அரசு அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலைத் தொடர்ந்து இஸ்ரேல் தனது பாதுகாப்பு அமைச்சகத்தின் மூலம் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது. ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் விரைவான பதிலடி தாக்குதலை நடத்தக்கூடும் என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சு தனது நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இஸ்ரேல் தனது வான்பரப்பை மூடியுள்ளதுடன் அனைத்து விமான சேவைகளையும் தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அமெரிக்கா இந்த தாக்குதலில் ஈடுபடவில்லை என்றும் இதற்கு ஆதரவளிக்கவில்லை என்றும் கூறியுள்ளது. இருப்பினும் அமெரிக்கா தற்காப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. தனது தூதரகங்களில் உள்ள அத்தியாவசியமற்ற ஊழியர்களை வெளியேற்றுவது மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க படைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த நீண்டகால அச்சமும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நிழல் யுத்தமுமே இந்த நேரடி மோதலுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதல் பிராந்தியத்தில் மேலும் ஸ்திரத்தன்மையை குலைக்கும் என சர்வதேச நோக்கர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். உலக நாடுகள் அமைதி காக்குமாறு இரு தரப்பினரையும் கேட்டுக்கொண்டுள்ளன. நிலைமை தொடர்ந்து பதட்டமாகவே காணப்படுகிறது.